நம்ம என்ன இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம்னா கைஸ், சாம்பியன் ட்ராஃபி வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கு வந்து 19ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் Bangladesh க்கு நம்ம இந்தியாவுக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. முதல் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது 1:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாமல் அந்த மேட்சோட ரிவ்யூ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். இன்னொரு வீடியோ போடுன்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து நம்ம விராட் கோலி வந்து தீவிர பயிற்சி கொண்டு ஈடுபட்டு வர. ஏன்னா ஒரு விராட் கோலியை பற்றி எப்படி சொல்ல வேண்டியதுன்னா, ஒரு மேட்ச் அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் நிறுத்தவே மாட்டார். அதுதான் விராட் கோலியோட ஸ்டைல். நீங்கள் வந்து 2000 ODI world cup எடுத்து பாருங்கள், அது சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்து அதான் சீரிஸோட அவார்டே வாங்கினார்னு நினச்சிக்கிறேன். Player of the match award அவர் தான் வாங்கினார் நான் நினைக்கிறேன். வாங்கினார், ஏதோ ஒரு அவார்டு வாங்கினார்னா அவார்டுன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து இந்த டைமில் குயிக்காக ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். இம்மா நேரம் வந்து ஃபார்ம் இல்லாமல் இருந்தார், இப்போ ஒரு ஃபார்முக்கு வந்தார். அதே மாதிரி ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் வந்து சொல்லவே தேவையில்லை. ஒரு 50 ரன் அவர் கடந்துட்டாலே மேட்ச் வந்து நம்ம பக்கம் திருப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பிளேயரு. அப்புறம் சுப்மன் கில். சுப்மன் கில்லை ஒருத்தர் சொல்லவே தேவையில்லை. ஓடிஐனாலே ஒரு ஃபார்முக்கு வந்துடுவார், ஃபார்முக்கு வந்துடுறாரு. அதுதான் அவரை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை பற்றி சொல்ல தேவையில்லை. அவர் ஒரு சூப்பரான ஒரு பேட்ஸ்மேன். வருண் சக்கரவர்த்தி கூட்டு வந்துடுறாங்க. என்ன பண்ண போறாரு? ரோஹித் சர்மா வந்து ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம வருண் சக்கரவர்த்தி கூட்டு வந்துடுறாரு. அது கண்டிப்பாக அவர் நிரூபிச்சார், எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பவுலர் வந்து வருண் சக்கரவர்த்தி பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்லேயே ஒரு தரமான ஒரு ஸ்பின்னராக இப்போ வலம் வந்துக்கிறாரு. அதெல்லாம் எப்படி சொல்கிறது, இப்போ வந்து இந்தியன் டீமு கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன் 100%, 99%லாம் கிடையாது. Bangladesh ஏ கண்டிப்பாக தோற்றுரும், நம்ம இந்தியா கண்டிப்பாக ஜெயிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்ககிட்ட பவுலரு பேட்ஸ்மேன்லாம் கிடையாது. ஆடினா கூட ஒரு 3 பேர் தான் 4 பேர் தாண்டாங்கன்னா அதுக்கப்புறம் பேட்டர் கிடையாது. அந்த அளவுக்குலாம் நம்ம இந்தியன் டீம் பவுலர் வந்து தாக்கு பிடிக்க மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக டக்குன்னு சீக்கிரமாக ஆல் அவுட் எடுத்துட்டு நம்ம இந்தியன் டீம் சீக்கிரமாக அந்த ஜெயிச்சிருவாங்க. அதை பற்றி நம்ம கவலையப்பட தேவையில்லை. ஆனால் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு எப்படின்னா, பவுலிங்கில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் கொஞ்சம் கரெக்டாக சொல்லிட்டுங்களேன் 100% கப் அடிச்சிடும். ஏன்னா இப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து சில ஜாம்பவான்லாம் இல்லை, ஸ்டார்க் இல்லை, நான் பேட் கமின்ஸு அந்த மாதிரி நிறைய பிளேயரை வந்து அது இல்லை. இல்லாதனால இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ். அதே மாதிரி இதில் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஆட மாட்டாருன்னு சொல்கிறாங்க, லாஸ்ட்டில் ஆடுவார்னு தெரியல. அது வதந்திக்கு போயின்னு இருக்குது. பாப்பா என்ன நடக்குதுன்னு போக தெரிஞ்சு இந்தியன் டீம் வந்து சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு கை வச்சிட்டாங்கன்னே சொல்லுவாங்க. ஏன்னா இன்னொரு கை வச்சு தூக்கிடுவாங்க. அது வந்து மேட்ச் ஜெயிக்கிறத பொறுத்தா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பெரிய ஸ்ட்ராங்கான அணி இப்போதைக்கு பார்த்தா எந்த டீமுமே கிடையாது. நியூசிலாந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு டஃப் கொடுப்பாங்க நியூசிலாந்து வரைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.